உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஆன்லைன் தமிழ் சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ,
நம்மளுடைய YouTube சேனல் வீடியோக்களின் முடிவில் எண்டு ஸ்க்ரீன் அனோட்டேஷன் கொடுத்துருப்போம். அதோட ரிசல்ட்ஸை வந்து நம்ம எப்படி பார்க்குறது, இதை பற்றி இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம சேனலோட வீடியோ. இந்த சேனலோட முடிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு அனோட்டேஷன் கொடுத்துருப்பேன் நான். இந்த ரெண்டு அனோட்டேஷன்ஸையும் எத்தனை பேர் வந்து கிளிக் பண்ணியிருக்காங்க இதை நம்ம இப்போ போய் பார்க்கலாம். யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணோம்னா my channel click பண்ணுங்கள். தென் வந்து வீடியோ மேனேஜர் கிளிக் பண்ணுங்கள். இந்த லெஃப்ட் சைடில் அனாலிட்டிக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கொஞ்சம் கீழே ட்ராக் பண்ணுங்கள். இங்கே வந்து எண்டு ஸ்க்ரீன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே தான் அந்த எண்டு ஸ்க்ரீனோட ரிசல்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியும். ஒவ்வொரு நாளும் எத்தனை பேர் கிளிக் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இருபத்தி ஒன்றாந்தேதி ஒருத்தர் கிளிக் பண்ணியிருக்காரு, இருபத்தி ரெண்டாந்தேதி ரெண்டு பேர் கிளிக் பண்ணியிருக்காங்க, இருபத்தி மூணாந்தேதி ஆறு பேர் கிளிக் பண்ணியிருக்காங்க, இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து ஒம்பது பேர் கிளிக் பண்ணியிருக்காங்க. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா எந்த வீடியோவோட எண்டில் வந்து இந்த அனோட்டேஷனை வந்து கிளிக் பண்ணியிருக்காங்கன்ற அந்த ரிசல்ட்ஸும் இங்கே இருக்குது.
இது வரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான ஆன்லைன் தமிழ். நன்றி.